வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு கார்டன் வீடியோ பார்க்கலாம். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் அங்கே வரலன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கத்திரிக்காய் செடியை கொண்டு வந்து இங்கே ரெண்டு இதில் நட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு இதுலேயுமே நல்லா வந்திருக்கு. நான் வைக்கும்போது ஒரு 2-3 இலை தான் இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி நல்லா வந்துருச்சு இந்த ஒரு வாரத்துலேயே. இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுலேயே இந்த வள்ளிக்கிழங்கு கொண்டு வந்தோம்ல ஊர்லேருந்து, நட்டிருக்கேன், நல்லா வந்துருச்சுங்க. வள்ளிக்கிழங்கு சூப்பராக வந்துருச்சு செமையாக. இதுதான் முதல் தடவை நம்ம வீட்டில் வள்ளிக்கிழங்கு வைக்கிறது. இதிலே 2-3 எல்லாம் வச்சுருக்கேன், ஆனால் அதெல்லாம் வரல, இனிமேல் வரும்னு நினைக்கிறேன். முளைச்சிருந்தது மட்டும் நல்லா முளைச்சிருச்சு. இப்போ கத்திரிக்காயும் பாருங்கள், இன்னும் ஒரு 10-20 நாளில் பூ எடுத்து காய் காய்ச்சிரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் இருக்குல்ல, நல்லா பூக்கும்போது மட்டும் வாசப்படி முன்னாடி கொண்டு போய் வச்சுக்குவேன் நான். கொஞ்சம் பூத்து கொஞ்சம் அது ஆஃப் ஆகும்ல, பூக்கிறது முடியும்ல, அப்போ கொண்டு வந்து இங்கே வச்சுருவேன் திருப்பியும். அதே மாதிரி தான் இந்த ரயில் கீரை ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த பக்கம் காமிக்கிறேன் உங்களுக்கு, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி. இப்போ நம்ம வெண்டைக்காய் நட்டோம்ல, வெண்டைக்காய் வந்து நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்க, இதோ ஒரு செடி வந்திருக்கு, இதோ ஒரு செடி வந்திருக்கு. அப்புறம் இங்கே ஒரு விதை வருமா என்னன்னு தெரியல, இது கொஞ்சம் தான் வந்திருக்கு, பார்க்கணும் வருமானு. இது ரெண்டு வந்திருக்கு, இது இங்கே ஒன்று வந்திருக்கு. இதிலேருந்து நம்ம வந்து மல்லியை இப்போ எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, இதுலேருந்து ஏன் எடுத்தோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய விதை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் விதை இது பத்தாதுல்ல, இது வந்து காய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பெருசாகி இதில் ஒரு 4 செடி வரும், மீதி செடி போயிடும். அதனால் இருக்கும்போதே இன்னும் ஒரு 4 செடி வச்சிட்டோம்னா அது ஒட்டுக்கா வந்து நமக்கு காய் கொடுக்கும். மல்லி வந்து துவையல் அரைச்சிக்கலாம், புதினாவை கொஞ்சம் எடுத்து துவையல் அரைச்சிக்கலான்ட்டு இங்கே வருங்க. இதிலேருந்து தான் இப்போ எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க, செம வானம், அவ்வளோ நல்லா. அதே மாதிரி இங்கே ஒரு வள்ளிக்கொடி நட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா வந்துருச்சுன்னு பாருங்கள் வள்ளிக்கொடி. கூடவே இது மிளகா, வானம் பார்த்த மிளகா பூ எடுத்துருச்சு. இந்த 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 கேனில் இருக்கிற மண் வந்து நல்ல மண்ணுங்க, வெறும் தழையோட மண், அதனால் நல்லா சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்கு வள்ளிக்கொடி, பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக வந்துருச்சுங்க. எத்தனை ஒரு 10-20 நாள் தான் இருக்கும் வச்சு, நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, சூப்பர். அப்புறம் இதில் திருப்பியும் நம்ம மல்லி தான் போட போகிறோம். மல்லி ஏற்கனவே இருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ புது மண் போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு தண்ணி போட்டு கொஞ்சமாக விதைச்சி விட்டோம்னா திருப்பியும் நமக்கு மல்லி கிடச்சிக்கும். அதனால் இது வந்து மல்லி நல்லா முத்திருச்சு, அதனால் பொறிச்சிட்டோம்.
இதுக்கு மேலே விட்டால் பூ எடுத்துரும். இதுதான் எவ்வளோ தலை தலை தலைன்னு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அதனால் எடுத்துட்டோம். இது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது அவசரத்துக்கு ஒன்று ரெண்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டு வச்சுருக்கேன். புதினாவும் நம்மளுக்கு நிறைய இருக்குது. புதினா மல்லி எடுத்து சட்னி அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போ உங்களுக்கு வந்து வள்ளிக்கொடியை காமிக்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ போட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் வள்ளிக்கொடி. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.